ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு டிஃபன் சென்டர்ல இட்லி தோசைக்கெல்லாம் சைட் டிஷ்ஷா கொடுக்கக்கூடிய ஒரு சட்னி ரெசிபியை தான் அதே டேஸ்ட்ல நம்ம வீட்ல எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோங்க. டிஃபன் சென்டர் டேஸ்ட் சட்னி போலவே நம்ம வீட்லயும் அரைக்கக்கூடிய சட்னியும் ரொம்ப டேஸ்டா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு சின்ன சின்ன டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. அதே டேஸ்ட்லயே நம்ம வீட்டு சட்னியும் இருக்குங்க. இட்லி தோசை கூட எல்லாம் சேர்த்து இந்த சட்னியை சர்வ் பண்ணும்போது கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும். சரி, இந்த சட்னி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு முதல்ல ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதுக்கு அப்புறமா எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேணாங்க. எண்ணெய் சேர்க்காம நான் இன்னைக்கு ஒரு அரை கப் அளவுக்கு வறுத்த நிலக்கடலை சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு கேஸ் தீயை நல்லா மிதமாவே வச்சுட்டு நல்லா கைவிடாத லோ ஃப்ளேம்லயே ஒரு மூணுல இருந்து நாலு நிமிஷத்துக்கு வறுத்து கொடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு வறுத்த நிலக்கடலை சேர்த்திருக்கேன். உங்ககிட்ட பச்சை நிலக்கடலையா இருந்தா கூட தாராளமா சேர்த்துக்கலாம். என்ன வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளவுதான். இது கொஞ்சம் சீக்கிரமாவே வறுபட்டுரும். பச்சை நிலக்கடலையா இருந்ததுன்னா வறுபடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளவுதான். இது மாதிரி நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி பொன்னிறமா வறுபட்டதுக்கு அப்புறமா இதை பாருங்க, இந்த மாதிரி கலருக்கு சேஞ்ச் ஆகி வறுபட்டதுக்கு அப்புறமா வறுக்கிறத நிப்பாட்டிக்கலாம். இப்ப இது கூட ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு கடலை எண்ணெய் சேர்த்திருக்கேன். சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு பச்சை மிளகாயை குட்டி குட்டியா கட் பண்ணிட்டு அதையும் இதோட சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா டக்குனு எண்ணெய் சேர்த்ததுனால இன்னும் கொஞ்சம் கருக ஆரம்பிச்சிரும் கடலை. அதனால ஒரு ரெண்டு செகண்டுக்கு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு இஞ்சிய தோலெல்லாம் சீவிட்டு இதுல சேர்த்துக்குவோம். கூடவே ஒரு நாலு நாலு பூண்டு பல் தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்பவுமே கேஸோட தீ வந்து நல்லா மிதமா தான் இருக்கணும். நம்ம சேர்த்திருக்க இந்த இஞ்சி, பச்சை மிளகாய், பூண்டு எல்லாமே நல்லா பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இதுல சேர்த்திருக்க பச்சை மிளகாயெல்லாம் கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வதங்கி வரணும். இதுக்கப்புறமா நம்ம எந்த கப்பால கடலை அளந்தோமோ அதே கப்பால அரை கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்ப அதே கப்பால அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்குவோம். நம்ம எந்த கப்பால நிலக்கடலை மெஷர் பண்றோமோ அதே கப்பால தேங்காய் பொட்டுக்கடலை ரெண்டுத்தையுமே அளந்து இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமா கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு புளி சேர்க்கும் போது சட்னி எவ்வளவு நேரம் ஆனாலும் கெட்டு போகாதையும் இருக்கும். இது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போவுமே கேஸோட தீயை மிதமாவே வச்சுட்டு கைவிடாத ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கலந்து விட்டு வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எல்லா பொருட்களையுமே வறுத்துட்டு சட்னி அரைக்கும் போது நல்ல ஒரு மணம் கிடைக்கும். கூடவே சட்னியும் ரொம்ப டேஸ்டா இருக்கும். நம்ம வீட்டுல அரைக்கக்கூடிய சட்னிக்கும் டிஃபன் சென்டர்ல எல்லாம் கிடைக்கக்கூடிய சட்னிக்கும் நிறைய சுவையில வித்தியாசம் இருக்குன்னா அதுக்கு காரணமே இதுதாங்க. நம்ம நார்மலா சட்னி அரைக்கிறதுக்கு பதிலு இந்த மாதிரியான நிறைய இன்கிரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு இந்த மாதிரி பக்குவமா வறுத்துட்டு சட்னி அரைக்கும் போது கண்டிப்பா இதோட மனமும் சுவையும் ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கும். சாப்பிட்றவங்களுக்கும் டேஸ்ட் வைஸ் ரொம்ப ஒரு வித்தியாசமா ஃபீல் பண்ணுவாங்க. நம்ம வீட்டுல சாப்பிடும் போது என்னடா ஹோட்டல்ல சாப்பிட்ற டேஸ்ட் இருக்குதே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கும். இப்ப பாருங்க, நம்ம வதக்கின பொருட்கள் எல்லாமே கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா ஒரு தட்டுல கொட்டி ஆற வச்சுக்கலாம். நம்ம எப்பவுமே மிக்சி ஜார்ல சூடாவே சேர்த்து அரைக்க கூடாது.
இப்போ இது நல்லா ஜில்லுன்னு ஆறுனதுக்கு அப்புறமா இதை அப்படியே ஒரு மிக்சி ஜார் கப்பில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூட இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை ரஃபாவே கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். நீங்க வதக்கும் போது கண்டிப்பா வெங்காயம் சேர்த்து வதக்கக்கூடாது. நம்ம பச்சை வெங்காயத்தை கட் பண்ணிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு எடுத்தோடனே நிறைய தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிட வேணாங்க. நார்மலா ஒரு கால் கப் அளவுக்கு ஃபர்ஸ்ட் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு திக்கான பேஸ்டா நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா நைஸாவே பேஸ்ட் மாதிரி அரைச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் அதை வந்து நல்லா கழுவிட்டு இது கூட சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இப்போ வந்து மறுபடியும் ஒரு கால் கப் அளவுக்கு இந்த ஸ்டேஜ்ல தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்ப அரைக்கிறது வந்து ரொம்ப நைஸா அரைச்சிடக்கூடாது. அப்படியே லைட்டா ஒரு மூணு நாலு பல்ஸ் மூடு விட்டு எடுத்துடணும். அவ்வளோதாங்க, சட்னி அரைச்சாச்சு. அரைச்ச இந்த சட்னியை வேற ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாத்திக்கலாம். நம்ம எதுல சர்வ் பண்ணுவோமோ அந்த பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சட்னி வந்து நல்ல திக்கான கன்சிஸ்டன்சில இருக்கு. இந்த சட்னி கூட வந்து நம்ம இப்ப ஜாரை அலசிட்டு அந்த தண்ணி இதோட சேர்த்துருவோம். இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு சேர்க்க போறோம். நான் வந்து தாளிப்பு கடாயில ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல எண்ணெய் சேர்த்துட்டேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சமா சீரகம் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். கூடவே கருவேப்பிலை இலைகள் ஒரு மூணு வரமிளகாய் சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த சட்னியில சேர்த்துக்கலாம். நான் வந்து இதுல மிளகாயை முழுசா சேர்த்து பொரிய விட்டுருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்க கிள்ளிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த சட்னியில இதை சேர்த்துக்க வேண்டியதுதான். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சூடான இட்லி, தோசை, உப்புமா கூடலாம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பரான டேஸ்ட்ல இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி சட்னியை வீட்டில் அரைச்சி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஓகே, இந்த chutney recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் மறக்காம ஃபார்வர்ட் பண்ணுங்க. நீங்க இது வரைக்கும் சூப்பர் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிக்க நன்றி.